எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எஸ்கே தமிழ் வாய்ஸ் ஓவர். சரி வாங்க, இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஸ்கூல்ல இருந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ யுவான் கேட்குறான், என்னம்மா இப்போல்லாம் ஃபிசிக்ஸ் ரொம்ப நல்லா வருது போல இருக்கே உனக்கு அப்படின்னு கேட்குறான். ஹீரோயினும் ஆமாம் எனக்கு நல்லா வருது, ஏன்னா ஜாஷி தான் எனக்கு சொல்லி கொடுத்தான் அப்படின்னு சிரிச்சுட்டே, சரி நம்ம நாளைக்கு நைட்டு பீச்சுக்கு போகிறோம்ல, எல்லாரும் கண்டிப்பாக வந்துடணும் ஓகேவா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சிரிச்சுட்டே போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா யுன் இருக்கால, அவ வந்து அவங்க அப்பாவுக்கு கடையில ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா. கூடவே அந்த பக்கத்து வீட்டு ஆண்டி ஷாங்கோட அம்மாவும் நின்றுட்டு இருக்காங்க. அப்ப யுன்னோட அப்பா என்ன சொல்றாருன்னா, நீ எதுக்கு தனியா கடை வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்க, பேசாம உன்னோட கடையை இந்த கடையோட ஜாயின் பண்ணிக்கோ, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நடத்தலாம், ஸோ அப்ப கண்டிப்பா லாபமும் அதிகமா வரும்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க பேசும்போது வெளியே யுன்னும் அந்த ஷாங்கும் வந்து ஏதோ கடைக்காக வேலை பார்த்துட்டு இருக்கும் போது அப்போ டக்குன்னு ஒருத்தர் கடைக்குள்ள வராரு. அவரை பார்த்த உடனே ஷாங்கோட முகமும் மாறிடுது, ஷாங்கோட அம்மா முகமும் மாறிடுது. ஏன்னா அங்க வந்திருக்கிறது ஷாங்கோட அப்பா. தென் இப்படியே நெக்ஸ்ட் டே ஆகுது. நம்ம ஹீரோ வந்து பீச்சுக்கு போகணும்னு ரெடி ஆகும்போது நம்ம ஹீரோயின் கிட்ட இருந்து மெசேஜ் வருது, சாரி இன்னைக்கு நம்ம பீச்சுக்கு போக முடியாது, ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு. என்னன்னு பார்த்தா இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஷாங்கோட வீட்டுக்கு போறாங்க. ஏன்னா சின்ன வயசுல ஷாங்கோட அப்பாவால நிறைய பிரச்சனை நடந்திருக்கும். ஸோ இப்போ அவர் ஷாங் ஏதாவது பண்ணிடுவாரோன்ற பயத்துல வீட்டு வாசல்ல நிற்கும் போது வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு கிளாஸ் உடையிற சவுண்டு கேட்குது. அவ்வளோதான், இவங்க எல்லாரும் ஷாங் என்னாச்சு கதவு திற கதவு திற அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. கதவு ஓப்பன் ஆகுது. பார்த்தா ஷாங்கோட அப்பா தான். பசங்களா நீங்க இங்க என்ன பண்றீங்க, வாங்க வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இவங்களுக்கு ஒன்றும் புரியல. அப்ப ஷாங்கும் சிரிச்சுட்டே வெளியே வர, ஷாங் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு இவ கேட்குறா. இல்லையே நான் எங்க அப்பாவோட சமைச்சிட்டு இருக்கேன், சரி வரீங்களா நம்ம எல்லாரும் ஒன்னா சாப்பிடலாம் அப்படின்னு சிரிச்சுட்டே கேட்குறான். ஆ இல்லை இல்லை நாங்கள் சாப்பிடலாம் இங்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கடகடன்னு கீழே வந்துடுறாங்க. இவங்களுக்கு புரியல, என்னடா இது திடீர்னு எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு யோசிக்கும் போது ஷாங்குமே வரான். அப்போ ஹீரோயின், ஏ ஷாங் நீ ஓகே தானே, உங்க அப்பா உன்னை அடிக்கிறாரா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, இல்லை இல்லை எங்கள் அப்பா இப்போ ரொம்பவே மாறிட்டாரு, அதை சொல்லலான்னு தான் வந்தேன், அதோட இன்னைக்கு நைட்டுனால பீச்சுக்கு வர முடியாது, நீங்கள் எல்லாரும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறான். பட் ஹீரோ உடனே, இல்லை இல்லை நீ பீச்சுக்கு வரலன்னா நாங்களும் போகல, ஏன்னா ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட நான் பேச வேண்டியது இருக்குது, அதோட ஒரு பொருளும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். ஸோ இவங்களும் அப்படின்னா இன்னைக்கு பீச் போக வேணாம், வேற ஒரு நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. Then next day ஆகுது. எல்லாரும் ஒன்றா ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. அப்போ பார்த்தா நம்ம ஹீரோவும் ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினும், ஏய் நாளைக்கு உனக்கு ஒலிம்பியட் காம்படிஷன் இருக்குல்ல, நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறா. அப்பா அவன், அது நான் அந்த காம்படிஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் கூட ஒன்றா சேர்ந்து ஸ்கூலுக்கு போகணும்னு நினச்சேன், அதோட உங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அங்கே இருக்கவங்களும், ஓஹோ இவ்வளோ நாள் நீ எங்ககிட்ட பேசாமல் இருந்ததுக்கு இப்போ ஐஸ் வைக்கணும்னு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கல அப்படின்னு கேட்க, ஆ அப்படியும் எடுத்துக்கலாம், ஆனால் இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கார்ஃப் எடுக்கிறான். எடுத்து இந்தாங்க, இது என்னோட ஃபேவரட் கலர் ரெட் கலரில் நான் செஞ்சது, அதுவும் என் கையாலே உங்களுக்காக இதை நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஸ்கார்ஃப் எல்லாருக்கும் கொடுக்குறான். நம்ம ஹீரோயினும் அட ஜாஷி, எங்களுக்காக கஷ்டப்பட்டு நீ கையால் இதெல்லாம் செஞ்சியா அப்படின்னு கேட்க, ஏ அதெல்லாம் ரொம்ப ஈஸி தான் அப்படின்னு அவன் சொல்கிறான். பட் இவங்களுக்காக அவன் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு கையாலே அதை செஞ்சிருப்பான். பட் இப்போ வந்து ஷான் கேட்குறான், ஆமாம் இது ஏன் ரெட் கலரில் இருக்குது அப்படின்னு. இவன் உடனே ஏன்னா எனக்கு ரெட் கலர் தான் ஃபேவரெட்டு, அதனால தான் உங்களுக்கும் ரெட் கலர்லேயே செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறான். என்னது உனக்கு ரெட்டு ஃபேவரெட்டா? ஆனால் உனக்கு பிளாக் தான் ஃபேவரெட்னு நாங்கள் நினச்சோம், பிளாக் கூட நல்லா தான் இருக்கும், ஆனால் இந்த ரெட் கலர் அவ்வளோவா நல்லா இல்லை அப்படின்னு அவன் சொல்ல, டேய் சும்மா இருங்கடா, யாராவது கிஃப்ட் கொடுத்தா இப்படி தான் குறை சொல்லுவீங்களா, இந்த ரெட் கலரும் நல்லா தான் இருக்குது போட்டுக்கோ அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறாங்க. தென் அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் சந்தோஷமாக சிரிச்சுட்டே அப்படியே சைக்கிளில் ஸ்கூலுக்கு கிளம்பி வராங்க. அப்படி வரும்போது இவங்களோட கிளாஸ் டீச்சர் கேட்குறாங்க, அட ஜியாஷி நீ ஸ்கூலில் என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்கு நாளைக்கு காம்படிஷன் இருக்குல்ல, நீ அங்கே தானே இப்போ இருக்கணும் அப்படின்னு கேட்க, அது நான் இப்போ ஸ்கூல் முடிச்சுட்டு நான் திரும்ப அந்த பிளேஸ்க்கு போயிடுவேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். பட் இவங்க உடனே ஆனால் இன்னைக்கு நீ ஸ்கூலுக்கு வந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் அது நாங்கள் சும்மா இவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு கேட்டோமா, அதனால தான் அவன் வந்தான், அதோட இங்கே பாருங்க அவன் எக்ஸாம் நல்லா எழுதணும், அவனுக்கு நிறைய லக் கிடைக்கணுன்றதுக்காக நாங்கள் எல்லோரும் ரெட் கலர் ஸ்கார்ஃப் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்ல, அவங்களும் சரி சரி சீக்கிரமாக நீ ஸ்கூல்ல இருந்து கிளம்பு அதான் நல்லது அப்படின்னு சொல்லிடுறாங்க. பட் அதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ என்ன செய்யறான்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு கேன்டீனுக்கு போகிறான். ரொம்ப சந்தோஷமாக ஹீரோயின் கூட சேர்ந்து சிரிச்சுட்டே போகிறான். இதை வந்து ஷவுமேவும் அந்த ஜானும் நோட் பண்ணிடுறாங்க. இப்போ ஜான் சொல்கிறான், என்னது இது, இவன் இங்கே நின்றுட்டு இருக்கான், அது மட்டும் இல்லாமல் ஆமாம் இவன் என்ன அந்த லின்சி கிட்ட இப்படி சிரிச்சு பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, அவன் ஒன்றும் ஜியாஷியே கிடையாது அப்படின்னு ஷவுமே சொல்றா. என்ன வளர்ற, நல்லா பாரு, அது நம்ம ஜியாஷி தான் அப்படின்னு ஜான் சொல்ல, நான் சொல்றது உனக்கு புரியலையா, நம்ம ஜியாஷி ஒரு நாள் கூட இந்த மாதிரி சந்தோஷமா சிரிச்சதே இல்லை, ஆனா அவங்க கூட இருக்கும்போது மட்டும் எப்படி இந்த மாதிரி சிரிக்கிறான் அப்படின்னு ஷவுமே கோவமா பார்த்துட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடும் போது நம்ம ஹீரோ சொல்றான், இங்க பாரு லின்சி, நீ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எனக்காக அம்மா கிட்ட சொல்லி சிக்கன்லாம் சமைச்சு எடுத்துட்டு வரியா அப்படின்னு கேட்குறான். ஹீரோயினும் ஆ சரி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போதே, ஏ ஜாஷி என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாஷியோட அம்மா செம்ம காண்டா அங்கிருந்து வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவுக்கு அவ்வளோதான், ரொம்ப அப்செட் ஆயிடுது. அப்படியே பாவமா ஹீரோயினை பார்க்குறான். இன்னொரு பக்கம் அவனோட அம்மா கத்துறாங்க, இந்த நேரம் நீங்க இருக்கவே கூடாது, நீ காம்படிஷனுக்கு தானே போயிருக்கணும், யாரை கேட்டு இங்க வந்த அது இதுன்னு சொல்லி செம்மையா கத்துறாங்க. அப்ப நம்ம ஹீரோ ஹீரோயினை பாவமா பார்த்துட்டு, கவலைப்படாத எல்லாம் சீக்கிரமாவே முடிஞ்சிடும் சரியா அப்படின்னு ஒரு மாதிரி பாவமா அங்கிருந்து போறான். பட் டக்குன்னு ஹீரோயின் அப்போ ஹீரோ கொடுத்த ஸ்கார்ஃப் எடுத்து கழுத்துல போட ஃப்ரெண்ட்ஸும் அதை போடுறாங்க. ஸோ ஹீரோவும் அந்த ஸ்கார்ஃபை கழுத்துல போட்டுட்டு நம்ம ஹீரோயினை பார்த்து சிரிச்சுட்டு அங்கிருந்து போகிறான்.
Then next day ஆகுது. நம்ம ஹீரோ வந்து எக்ஸாம் சென்டருக்கும் வெளியே உட்காந்துட்டு இருக்கான். பார்த்தா தூங்கி வழிஞ்சிட்டு இருக்கான். அப்போ பக்கத்தில் ஒரு பையன் வந்து, அட நீங்கள் ஜாஷி தானே, அந்த மேக்ஸ் ஜீனியஸ் நீங்கள் தானே அப்படின்னு கேட்குறான். ஆமாம், நீ யாரு? ஓ சாரி, என்னை மன்னிச்சிடுங்க, ஆக்சுவலி நானும் உங்கள் கூட தான் சேர்ந்து எக்ஸாம் எழுத வந்திருக்கேன், என்னோட பேர் ஜின்லி. நம்ம ஹீரோவும் ஓ அப்படியா அப்படின்னு ஒரு மாதிரி தூங்கிட்டே இருக்கேன். அவன் உடனே, ஐயோ உங்களை பற்றி நான் எவ்வளோ கேள்விப்பட்டிருக்கேன் தெரியுமா, தோ இருக்கா இருப்பாருங்க என்னோட அப்பா, அவர் இங்கே தான் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறாரு, அவர் உங்களை பற்றி எப்போதும் பேசிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லும் போதே ஜின்லியோட அப்பா வந்து, டேய் நீ படிக்க தான் மாட்ற, படிக்கிற பையனை டிஸ்டர்பும் பண்ணாமல் இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அப்போ நம்ம ஹீரோ சோர்வாக இருக்கான். அப்போ அவர்கிட்ட வந்து, என்னாச்சுப்பா ஏன் ஒரு மாதிரி இருக்கு? அது இல்லை எனக்கு கொஞ்சம் ஃபீவராக இருக்கு அப்படின்னு சொல்கிறான். உடனே அவர், எனது ஃபீவரா, ஐயோ அப்போ நீ எப்படி எக்ஸாம் எழுதுவ அப்படின்னு சொல்லி அவர் ரொம்பவே கவலைப்படுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோ ஹீரோயின் கிட்ட கால் பண்ணி பேசுகிறான். ஹீரோயினும் கேட்குறா, என்னாச்சு வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு? அதுவா எனக்கு கொஞ்சம் ஃபீவர் அப்படின்னு சொல்கிறான். என்னது ஃபீவரா, ஃபீவரை வச்சுட்டு நீ எப்படி எக்ஸாம் எழுத போற? ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ நான் நல்லா தான் இருக்கேன், ஸோ கண்டிப்பாக நான் நல்லா எக்ஸாம் எழுதுவேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஐயோ கடவுளே நீ நல்லபடியாக எக்ஸாம் எழுதணும், கடவுள் தான் உன்னை பார்த்துக்கணும் அப்படின்னு அவன் சொல்ல, அப்பா அவன் சிரிச்சுட்டே, கவலைப்படாத இது எல்லாம் இன்னையோட முடிய போகுது அப்படின்னு சொல்கிறான். இவளும், என்னது என்ன முடிய போகுதுன்னு சொல்கிற, நீ கேன்டீன்லேயும் அப்படிதான் எல்லாம் சீக்கிரமாக முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு போன, அப்படி என்ன முடியணும் உனக்கு அப்படின்னு ஹீரோயின் கேட்க, உனக்கு இப்போ இது புரியாது, ஆனால் உனக்கு லேட்டராக எல்லாமே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ எக்ஸாம் எழுத போகிறான். பட் அவனுக்கு ரொம்ப ஃபீவராக இருக்கிறதால ஒழுங்காக உட்காந்து எக்ஸாமே எழுத முடியல. கொஞ்ச நேரம் தூங்குறான், கொஞ்ச நேரம் எழுதுறான், இப்படியே தான் ஓடிட்டுருக்கு. தென் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் கிட்ட கால் பண்ணி பேசுகிறான். அப்போ ஹீரோயின் சொல்கிறாங்க, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, எங்கள் ஸ்கூலில் இருக்க எல்லாருமே நீ இந்த எக்ஸாமில் நிறைய மார்க் எடுப்பேன்னு சொல்லி பெட் கட்டிட்டு இருக்காங்க, ஆனால் நான் பெட் கட்டல அப்படின்னு சொல்கிறா. ஏன் பெட் கட்டல? எனக்கு ஃபீவராக இருக்குது, நான் எக்ஸாமில் நல்லா மார்க் எடுக்க மாட்டேன்னு தானே நீ பெட் கட்டல அப்படின்னு ஹீரோ கேட்க, அட அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, நீயே கஷ்டப்பட்டு எக்ஸாமுக்கு படித்து எழுதுற, இதில் நான் மெனக்கட்டு போய் பெட்டு வேற கட்டணுமா, அதெல்லாம் ஒன்றும் தேவையே இல்லை, நீ சந்தோஷமா இரு, இப்போ நீ எக்ஸாமை எழுதி முடிச்சிட்ட, ஸோ கூடிய சீக்கிரமாகவே உனக்கு ஒரு நியூ பிகினிங் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்கிறா. அப்போ ஹீரோ சிரிச்சுட்டே, எதுவும் ஸ்டார்ட் ஆக போகிறதில்ல, ஆனால் நான் நாலு நாளில் திரும்ப ஊருக்கு வந்துடுவேன், நீ தான் என்னை வந்து பிக்கப் பண்ணணும் சரியா அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினும் ஓகேன்னு சொல்லிடுறா. தென் இப்படியே கொஞ்ச நாள் போகுது. அந்த எக்ஸாமோட ரிசல்ட்டுமே வருது. ஸோ இப்போ அங்கே ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. நம்ம ஹீரோ உட்காந்துட்டு இருக்கான். அப்போ பக்கத்தில் இருக்க ஜின்லி சொல்கிறான், ஆ எனக்கு புரியுது, உங்களுக்கு எக்ஸாம் அப்போ ரொம்ப ஃபீவராக இருந்ததால் கண்டிப்பாக நீங்கள் ஒழுங்காக எக்ஸாம் எழுதியிருக்க மாட்டீங்க, it's okay, நீங்கள் மார்க் கம்மியாக எடுத்தாலும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். பட் அங்கே இருக்கவங்க இந்த எக்ஸாமில் பர்ஃபெக்ட் ஸ்கோர் எடுத்தது யார் தெரியுமா, அது ஜியாஷி தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ நேம் அனௌன்ஸ் பண்ண அங்கே இருக்க ஜின்லிக்கே செம்ம சர்ப்ரைஸ் ஆகிடுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவுமே அங்கே போய் மெடல் எல்லாத்தையுமே வாங்குறாரு. ஸோ அங்கே இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த எக்ஸாமில் இந்த பையன் தான் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருக்கான். ஸோ இப்போ இவன் டேரெக்டாக நேஷ்னல் ஒலிம்பிக் டீமில் செலக்ட் ஆகியிருக்கான். அதோட இவன் எந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் எழுதாமலேயே டேரெக்டாக பிக்கிங் யூனிவர்சிட்டியில் செலக்ட் ஆகியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். இதை கேட்டு அங்கே இருந்த எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட் ஹீரோ பெருசாக சந்தோஷப்படலை. தென் இப்படியே நாலு நாள் ஓடி போயிடுது. நம்ம ஹீரோயினை மீட் பண்ணுறதுக்கு ஹீரோவும் வரான். ஹீரோயினும் ஹீரோ பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா, உன் உடம்பு எப்படி இருக்குது, சாப்பிட்டியா அப்படி இப்படின்னு கேள்வியாக கேட்குறா. இவன் இன்னும் சாப்பிடலைன்னு சொல்கிறான். அட இன்னுமா நீ சாப்பிடலை, சாப்பிடலைன்னா உடம்பு எப்படி சரியாகும், சீக்கிரமாக சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்ல அந்த ஜின்லி இருக்கான்ல அவனுமே இவங்க கூட ஜாயின் ஆகிக்கிறான். ஸோ அவங்க எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும் போது இந்த ஜின்லி நம்ம ஹீரோயின் கிட்ட, ஹாய் என்னோட பேர் ஜின்லி அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் உடனே, என்னது உங்கள் பேர் ஜின்லியா, என்னோட பேர் லின்சி, பார்த்தீங்களா நம்ம நேம் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சிரிக்கிறா. அப்போ அந்த ஜின்லியும், அட உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, தோ இருக்காரு இந்த மேக்ஸ் ஜீனியஸ், இவர் மேக்ஸில் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருக்காரு, அதோட இவர் டைரெக்டாக நேஷ்னல் டீமில் செலக்ட் ஆயிருக்காரு, பிக்கிங் யூனிவர்சிட்டிலையும் சீட் கிடச்சிருக்கு, இனிமேல் இவர் ஸ்கூலுக்கு கூட போகவே தேவையில்லை, இந்த வருஷம் முடிஞ்சோன்னா டைரெக்டாக போய் அவர் காலேஜில் ஜாயின் பண்ணாலே போதும் அப்படின்னு அந்த பையன் சொல்ல டக்குன்னு ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அவன் நேஷ்னல் டீமில் செலக்ட் ஆயிட்டானா, அப்படின்னா அவன் அப்ராடுக்கு போகணுமா அப்படின்னு கேட்குறா. ஆமாம் அவன் கண்டிப்பாக அப்ராடுக்கு போகணும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோயின் உடனே ஹீரோ கிட்ட, ஓ நீ அப்படின்னா அப்ராடுக்கு போறியா அப்படின்னு கையில் அந்த ஷீட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கேட்குறா. பட் அப்போ ஹீரோ அப்படின்னு நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷீட்டு மெடலு எல்லாத்தையும் எடுத்து குப்பை தொட்டியில் போட்டுட்டு, நான் தான் சொன்னேன்ல இன்னையோட எல்லாமே முடிஞ்சிரும்னு, பாத்தியா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போகிறான். ஹீரோயினுக்கு புரியல, என்னடா இவன் எல்லாத்தையும் குப்பை தொட்டியில் போட்டு போகிறான் அப்படின்னு முழிக்கிறாங்க. அண்ட் வீட்டுக்கு வந்து அவன் இனிமேல் நேஷ்னல் டீம்லேயும் கலந்துக்க மாட்டேன், அதோட இனிமேல் நான் ஸ்கூலுக்கு போகிறேன், எந்த யூனிவர்சிட்டிலையும் ஜாயின் பண்ண மாட்டேன்னு சொல்லிடுறான். அவ்வளோதான், அவங்க அம்மாவுக்கு செம்ம கோவம் வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளாக அவன் நிறைய மேக்ஸ் மெட்டீரியல்லாம் வச்சு படிச்சிருப்பான், அதையுமே எடுத்து கொடுத்துட்றான் அவங்க அம்மாட்ட. ஸோ அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னடா ரிவெஞ்ச் எடுக்கணும்னு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவன், அம்மா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது நான் மேக்ஸ் மட்டும்தான் படிக்கணும், வேறு எந்த சப்ஜெக்டையும் படிக்கக்கூடாதுன்னு சொல்லி என் நோட்டு புக்கு எல்லாத்தையும் கிழிச்சு போட்டுட்டீங்க. நான் ஏன்னு கேட்டதுக்கு, உனக்கு இப்போ புரியாது, நீ வளர்ந்ததுக்கப்புறம் புரியும், உனக்கு இப்போ மேக்ஸ் வரலன்னா உனக்கு மேக்ஸ் பிடிக்காது, ஆனால் நீ வளர்ந்ததுக்கப்புறம் உனக்கு மேக்ஸ் வந்துருச்சுன்னா உனக்கு கண்டிப்பாக மேக்ஸ் பிடிக்கும்னு சொன்னீங்க. இப்போ பாருங்க எனக்கு மேக்ஸும் நல்லா வருது, நான் நேஷ்னல் டீம்லையும் செலக்ட் ஆகிட்டேன், யூனிவர்சிட்டிலையும் செலக்ட் ஆகிட்டேன், இப்போ என்கிட்ட எல்லாம் இருந்துமே எனக்கு மேக்ஸ் பிடிக்கல, அதனால கண்டிப்பாக இனிமேல் நான் நேஷ்னல் டீமில் கலந்துக்க போகிறதே இல்லை, மேக்ஸும் படிக்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்கிறான். அவங்க அம்மாவும், டே வேணும்னு பண்ணாதடா, உன்னை இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு படித்து ஆளாக்குனது இந்த மாதிரி நீ கடைசி நேரத்தில் எல்லாத்தையும் வேணான்னு சொல்கிறதுக்கா, ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்கும் போது, அம்மா இதெல்லாம் நீங்கள் எனக்காகவா செஞ்சீங்க, உண்மையை ஒத்துக்கோங்கம்மா, நீங்கள் இது எல்லாமே என்னோட அண்ணனுக்காக செஞ்சீங்க.
டேய் அவனை பற்றி பேசாதடா, அவனை பற்றி பேசுறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அவன் ஒன்றும் ஒன்றை மாதிரி கிடையாது, அவன் ரொம்ப நல்ல பையன். அவன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே என்கிட்ட என்ன சொன்னான் தெரியுமா? அவன் மேக்ஸில் ஒரு பெரிய ஜீனியஸ் ஆகணும், நேஷ்னல் ஒலிம்பிக் டீமில் கலந்துக்கணும், அதோட அந்த பெக்கிங் யூனிவர்சிட்டிலையும் சேர்ந்து படிக்கணும்னு சொன்னான். ஒரு தம்பியா அவனோட ஆசையை நிறைவேற்றணுன்ற அக்கறை கூட உனக்கு கிடையாதா அப்படின்னு அவங்க கேட்க, அம்மா என்னம்மா பண்ணுறது, என்ன செய்யறது, என்னோட அண்ணன் இறந்து போயிட்டான், இப்போ இங்கே இருக்கிறது நான் மட்டும் தானே, நான் எதுக்கு அவனோட ட்ரீம் எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு கேட்க பலார்னு கன்னத்துல ஒன்று வச்சிடுறாங்க. உடனே ஹீரோவோட அப்பாவும் வந்து சமாதானம் பண்ணுறாரு ஹீரோ கிட்ட. இங்கே பாரு, இப்போ நீ டயர்டாக இருக்க, இப்போதைக்கு எதை பற்றியும் நீ பேசாத, நீ வேணும்னா கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துக்கோ, ஏன் வெளியே எங்கேயாவது ட்ரிப்புக்கு போயிட்டு வாயேன் அப்படின்னு சொல்கிறாரு. பட் ஹீரோ உடனே எனக்கு எந்த ட்ரிப்பும் வேணாம், எனக்கு எதுவுமே வேணாம், இதோட நான் முடிச்சுக்கிறேன், இனிமேல் நான் நார்மலாக ஸ்கூலுக்கே போய்க்கிறேன், எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லி கத்துறான். உடனே அவங்க அம்மா பதிலுக்கு கத்துறாங்க. அப்போ ஹீரோ உடனே, அம்மா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை, நான் சின்ன வயசாக இருக்கும் போது ஒரு நாள் நீங்கள் என்கிட்ட ட்ரிங்க் பண்ணிட்டு புலம்புனீங்க, இங்கே பாருப்பா அன்னைக்கு நான் உன்னை காரில் பிக்கப் பண்ண வந்திருக்கணும், நான் பிக்கப் பண்ண வராமல் உங்கள் அப்பாவை அனுப்புனதால தானே நீ இறந்து போயிட்ட அப்படின்னு அண்ணனை நினச்சி புலம்பிட்டு இருந்தீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லைம்மா, என்னோட அண்ணனுக்கு கூட மேக்ஸ் ஜீனியஸ் ஆகணும்னு ஆசையே கிடையாது, உங்களுக்கு தான் அதில் ஆசை, அதனால நீங்கள் தான் அண்ணன் கிட்ட மேக்ஸை கொடுத்து படிக்க சொல்லியிருக்கீங்க. ஆனால் அவன் உங்ககிட்ட இருந்து தப்பிச்சு போகணுன்றதை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்திருக்கான். கடைசியில் பாருங்க இப்போ என்ன ஆயிருக்குன்னு, இப்போ அண்ணன் இல்லாததுக்கு கூட நீங்கள் தான் ஒரு வகையில் காரணம் அப்படின்னு அவன் சொல்ல, வாயை மூடு, உனக்கு எதுவும் தெரியாது, நீங்கள் எல்லாரும் சின்ன பசங்க, உங்களுக்கு எதுவும் தெரியாது, இங்கே பாரு உங்கள் அண்ணனையும் நான் தான் பெத்தேன், உன்னையும் நான் தான் பெத்தேன், இவ்வளோ நாளும் உங்கள் உடம்புல ஓடுற ரத்தம் செதை இது எல்லாத்தையுமே நான் தான் உங்களுக்கு கொடுத்தது அப்படின்னு அவங்க சொல்ல, ஆமாம்மா என் உடம்புல ஓடுற ரத்த செதை எலும்பு எல்லாமே உங்களால் தான் எனக்கு வந்துச்சு, இந்த மேக்ஸ் படிக்கணுன்ற கண்டிஷனும் உங்களால் தான் எனக்கு வந்துச்சு, இந்தாங்க எல்லாத்தையும் நீங்களே எடுத்துக்கோங்க, இந்த மேக்ஸ் புக்கையும் நீங்கள் எடுத்துக்கோங்க, நீங்கள் கொடுத்த ரத்தம் செதை எல்லாத்தையும் நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு டக்குன்னு கையில் கத்தி எடுத்துடுறான். அப்போது ஜாஷி அப்படின்னு ஒரு வாய்ஸு. அவ்வளோதான், ஹீரோ அப்படியே ஸ்டாப் ஆயிடுறான். திரும்பினா லின்சி அவகிட்ட வந்து, ஜாஷி எங்கள் வீட்டில் சாப்பாடு செஞ்சு வச்சுருக்காங்க, நீயும் வரியா, நம்ம ஒன்றா சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சிரிச்சுட்டே கிட்ட வரா. அவ்வளோதான், இவ்வளோ நேரமும் கோவத்தில் இருந்தவன் அப்படியே நார்மல் ஆகுறான். அப்போ ஹீரோயினும் அவன் கையில் இருந்த கத்தியை வாங்கிட்டு அவனை அப்படியே பொறுமையாக அங்கேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்றா. அவனும் போய் உட்காடுறான். அப்போ அவ கொஞ்ச நேரம் இரு, நான் போய் உன் கையில் அடிபட்டிருக்க காயத்துக்கு மருந்து எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. இவனும் சைலண்ட்டாக உட்காந்துருக்கான். அப்போ டேபிளில் ஒரு டைரி இருக்குது. அதை ஓப்பன் பண்ணால் நம்ம ஹீரோயின் ஹீரோவை மிஸ் பண்ணப்ப என்னெல்லாம் எழுதியிருப்பாங்க அது எல்லாமே இருக்குது. ஸோ அதை அப்படியே இவன் படிக்க ஆரம்பிக்கிறான். அதில் கடைசியாக அவள் எழுதியிருக்கா, இனிமேல் நான் ஜியாஷியை பற்றி யோசிக்க போகிறதில்ல, இதுக்கு மேலே அவனை நான் கஷ்டப்படுத்த போகிறதில்ல அப்படின்னு எழுதியிருக்கா. அதையுமே படிச்சுட்டு இவன் இன்னும் அழ ஆரம்பிக்கிறான். கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பொறுமையாக பார்க்கலாம். பாய்.